வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தலைப்பில் கூறப்பட்ட பிரபலமான இந்த மூன்று வசனங்களையும் நாம் நம் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பயன்படுத்தி இருப்போம், அல்லது குறைந்தபட்சம் கேள்விப்பட்டிருப்போம். வசனங்களில் வருகின்ற பொய், மெய் என்ற வார்த்தைகளுக்கான உண்மை பொருளை முதலில் கூறிவிடுகின்றேன். பொய், மெய் என்ற இரு சொற்களுக்கும் இன்று உலகியலாக நாம் புரிந்து வைத்திருக்கின்ற பொருள் வேறு, சாத்திர நூல்களில் கூறப்படும் பொருள் வேறு என்று தெரிந்து கொள்ளுங்கள். சட்டைப்பையில் நூறு ரூபாயினை வைத்துக்கொண்டு நண்பன் பண உதவி கோரும் பொழுது என்னிடம் பைசா காசு இல்லை என்று ஒருவன் கூறுவதை பொய் என்றும், நடந்த நிகழ்வினை நடந்தபடியே கூறுதல் மெய் என்றும் புரிந்து கொண்டு வழக்கத்தில் பயன்படுத்தி வருகின்றோம். இது சரியா தவறா என்கின்ற ஆராய்ச்சிகளுக்குள் தற்போது நான் பயணிக்கவில்லை. ஆனால் பொய் என்ற வார்த்தைக்கு சைவ சித்தாந்தம் கூறுகின்ற பொருள் நிலை இல்லாதது, மாற்றங்களுக்கு உட்பட்டது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் பொய் பேசுகின்றான் என்றால் அவனுடைய கூற்று நிலையான கூற்றாக இல்லாமல் தொடர்ந்து நிலை மாறிக்கொண்டே இருக்கும் என்பதையும் நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே பொய் என்பது நிலைத்தன்மை இல்லாதது என்று புரிகிறது. எனவே பொய் என்றால் இல்லாத ஒன்று அல்ல, நிலை இல்லாதது என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்றால் காயம் என்ற உடல் இல்லை என்று பொருள் அல்ல, உடல் இருக்கின்றது, ஆனால் அது நிலை மாற்றங்களுக்கு ஆட்படுகின்றது என்று பொருள். நாம் நம் கண்களால் சுட்டி காண்கின்ற அனைத்துமே பொய்ப்பொருட்கள் என்று சாத்திரம் கூறுகின்றது. மீண்டும் கூறுகின்றேன், பொய்ப்பொருள் என்றால் இல்லாத ஒன்று அல்ல, இருக்கின்ற ஒன்றுதான். ஆனால் நிலையாக ஒரே தன்மையில் இல்லாமல் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பது என்று பொருள்.
உலகம் பொய்யா மெய்யா என்று தற்போது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உலகம் பொய் அல்லது அது ஒரு மாயை என்று கூறுவதன் பொருள் தற்போது உங்களுக்கு நன்கு விளங்கியிருக்கும் என்று கருதுகிறேன். கண்களால் காண்பதும் பொய் என்ற வாசகத்திற்கு இதுதான் உண்மை பொருள். நாம் நம் கண்களால் காணுகின்ற காட்சியை சாட்சியாக வைத்துக்கொண்டு அதை உண்மை என்று கூறக்கூடாது என்பதுதான் தற்போது நாம் புரிந்து வைத்திருக்கின்ற விளக்கம். இது சரியான விளக்கம்தான், ஆனால் உண்மை விளக்கம் அல்ல. காதால் கேட்பதும் பொய் என்றால் ஏதேனும் ஒரு செய்தி உங்கள் செவிகளை வந்தடைந்தால் அது உண்மையாக இருக்க வாய்ப்பு குறைவு என்பதால் அதனையும் பொய் என்று கூறி தீர விசாரிக்க வேண்டும் என்று கூறுகிறோம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவர் கூறியதையும் நினைவு கூறுகின்றோம். மெஞ்ஞானச் செய்திகளை காதால் கேட்பது என்பது கேள்வி ஞானம். ஞான நூல்களில் கூறப்பட்ட செய்திகளை ஒருவன் காதில் கேட்டு விட்டதாலேயே மெய்ப்பொருளான சிவத்தை உணர்ந்து விட்டான் என்று பொருள் அல்ல. எனவேதான் காதால் கேட்பதும் பொய் என்றார்கள் நம் முன்னோர்கள். தலைப்பில் கூ தலைப்பில் கூறப்பட்ட இறுதி வரிதான் மிக மிக முக்கியமான ஆழ்ந்த பொருளுடைய வரி. தீர விசாரிப்பதே மெய் என்று வாசகம் முடிகின்றது. அதாவது தீர விசாரித்தல் மட்டுமே மெய் என்பதை இந்த வாசகம் உறுதிப்படுத்துகின்றது. தீர விசாரிப்பது என்றால் ஒருவனை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி விசாரணை செய்து எது உண்மை என்று கண்டறியும் உலகியல் விசாரணை அல்ல. எனவே பிறவிகள் தீர விசாரிப்பதே மெய் என்று புரிந்து கொண்டால் உண்மைகள் எளிதாக விளங்கிவிடும். வடமொழியில் விசாரம் என்றால் ஆராய்ந்து பார்த்தல், தர்க்க ரீதியாக விவாதம் செய்தல், நுட்பமாக ஆராய்தல், உள்ளதை உள்ளபடி உணர்தல் என்று பொருள். சத் விசாரம், சத் சங்கம் என்று கூற கேள்விப்பட்டிருப்பீர்கள். சத் என்றால் என்றும் உள்ள மாற்றங்களுக்கு ஆட்படாத நிலையான பொருள் என்று பொருள். இந்த தன்மையை உடைய பொருட்கள் மொத்தம் மூன்று இருக்கின்றன. ஒன்று, பதி என்ற இறைவன் அல்லது ஒரே கடவுள். இரண்டு, பசு என்ற எண்ணற்ற உயிர்கள். மூன்று, பாசம் என்ற ஆணவம், கன்மம், மாயை. மேலே கூறப்பட்ட இந்த மூன்றும் என்றும் உள்ள உள்பொருட்கள், அதாவது சத்து பொருட்கள். இந்த பொருட்களுக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. பதி, பசு, பாசம் என்ற இந்த மூன்று பொருட்களின் உண்மை இயல்புகளை உள்ளது உள்ளபடி ஆராய்தல் சத் விசாரம் அல்லது சத் சங்கம் என்று கூறப்படுகிறது.
எனவே சத் விசாரம் அல்லது சத் சங்கம் என்றால் அது ஏதோ கடவுளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நடத்தப்படும் கூட்டம் அல்லது விவாதம் என்று மட்டும் புரிந்து கொள்ளாதீர்கள். ஆனால் சத் விசாரம் சத் சங்கம் என்ற சொல்லிற்கு இன்று இவ்வாறு தான் பலர் விளக்கம் கூறி வருகின்றார்கள். நமக்கு பிறவிகள் தீர வேண்டும், அதாவது மீண்டும் பிறவாமை என்கின்ற வீடு பேறு வேண்டும் என்றால் மெய்ப்பொருள் குறித்து விசாரம் செய்ய வேண்டும் அல்லது நுட்பமாக உள்ளது உள்ளபடி உணர வேண்டும். இவ்வாறு உள்ளதை உள்ளபடி உணர்தலே மெய்ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நுட்பமான கருத்தின் அடிப்படையில்தான் நம் முன்னோர்கள் தீர விசாரிப்பதே மெய் என்று கூறினார்கள். உலகியலாக பற்று கொண்டு வாழும் நம் மனம் இந்த விளக்கங்களை எல்லாம் ஏற்காது என்பதையும் நான் நன்கு அறிவேன். சொற்றொடர்களுக்கான உண்மை பொருளை உள்ளது உள்ளபடி உணர்ந்து கூறுவது மட்டும்தான் என் பணி. அதை ஏற்பதும் மறுப்பதும் உங்களின் தனிப்பட்ட சுதந்திரம் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.